நண்பர்களுக்கு வணக்கம். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், 2025 எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவமாக இந்த சனி பெயர்ச்சி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா 30 ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அதிக காலங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மந்த கிரகம் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. பட் இந்த 2025 சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா, குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில தேதி பார்த்தோம்னா 29/3/2025 சனிக்கிழமை. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 9 மணி இரவு 46 நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் சனி பெயர்ச்சியினுடைய விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பெயரக்கூடிய நாள் சனிக்கிழமை. அங்கே பெயர்ச்சியாகக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் 6 கிரக சேர்க்கை வேறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பூரட்டாதி 4ஆம் பாதத்திலே பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் போயிட்டு பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏனைய கிரகங்கள், நவ கிரகங்கள், 12 ராசிகள் இந்த சனி பெயர்ச்சினால் எவ்வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவை விரிவாக பார்க்க இருக்கிறோம். சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆமாம், சனி பார்த்தாலே என்ன, சனி அப்படின்னாலே பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, தடம் புரளுமா அப்படின்னு நிறைய கேள்விகளோடு மனிதர்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறக்கம் ஏற்றம் வருமா, ஏற்றம் இறக்கம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். முக்கியமான பெயர்ச்சி இந்த ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள், குரு பகவான் ஓராண்டுகள், பட் சனி மட்டும்தான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிக்க போகிறாங்க. அதனால் ஸ்லோ விஷயத்தில் நடக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக நடக்கும். எந்த ஒரு காரியமே வேகமாக நடக்குதா அப்படின்னா இல்லை. அப்படி ரொம்ப வேகமாக போயிருந்தது கூட ஒரு பிரேக் பண்ணி பொறுமையாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதில் விசேஷமாக நாம் சொல்லக்கூடிய பார்வை பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் பார்வை. சனியினுடைய பார்வையில் ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ 3 7 எல்லாமே என்ன பண்ணுது, அசுப பார்வையாக இருக்கிறது. சரி, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு எந்த பலன்களை கொடுக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். பட் மீன ராசிக்கு இந்த சனியானவர் ஜென்மச்சனியாக வருகிறார். ஆமாம், இவ்வளவு நாள் வரை விரயச்சனியாக இருந்த சனி ஜென்மச்சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறார். பட் மேஷ ராசிக்கு இப்போதான் ஏழரை ஆரம்பிக்குது. பட் விரயச்சனியாக உள்ள வர்றார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இந்த 4 ராசிகளுக்கு இந்த சனி வந்து பாதகமான சூழ்நிலையினுடைய தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இதிலிருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணுன்றதை பின்னொரு வீடியோக்கள் நம்ம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். பட் யாருக்கெல்லாம் இப்போ விடுதலை நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. ரொம்ப ரொம்ப சிரமத்திலிருந்து வெளியில் வரப்போகிறாங்க. அவங்க படாத துன்பமே கிடையாது. அந்த மகர ராசி ஏழரைலேருந்து வெளியில் வரா. பட் கடக ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் விடுதலையாகக்கூடிய ராசிகள் மகரம், கடகம். இந்த ரெண்டு ராசிக்கு இந்த சனி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செயின் லிங்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. பட் இந்த சனியினுடைய தாக்கம் வந்து ஒரு நம்ம மூன்று விதமாக சொல்லிக்கலாம். ஆரம்ப காலம் ஏன்னா ஒரு சனி வந்து 30 ஆண்டு காலம் ஒரு ஜென்ம ராசியில் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ 30 வயது, 60 வயது, 90 வயது இந்த மாதிரி பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கலாம். இளமை பருவங்களில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புள்ள படிக்கிறான், ஒரு புள்ள படிக்கிறா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி மங்கு சனி ஆகி அந்த படிப்பறிவுகளை தடைப்பட்டு அதனுடைய விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சனி தான் ஆரம்ப காலம் கற்றல் வயதில் வரக்கூடிய சனி. பொங்கும் சனி அப்படின்னக்குள்ள ஒரு இளமை பருவத்தில், ஒரு டீனேஜ் பருவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ எல்லா வித உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது அப்போ ஆசை, அனுஷ்டானம் எல்லாத்தையும் அதிகமாக தூண்டி அதற்குள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழலில் மாட்ட வைக்கிறது தான் இந்த பொங்கும் சனி அப்படின்னு பேர். அதீத ஆசைகளை கொடுத்து அதில் நிறைய தடைகளை உருவாக்கக்கூடியது. அப்போ போக்கும் சனி அப்படின்னா போக்கு சனி அப்படின்னு பேர். அப்போ வயது முதிர்ந்த காலங்களில், தள்ளாடக்கூடிய வயசில், தனக்கு உடல் சோர்வு நெளிவுற்ற காலங்களில் நமக்கு யாராவது ஒரு உதவிகள் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒன்றால் இயங்க முடியும் அப்படின்ற கால நேரம் வரும்பொழுது பிறருக்காக, பிறர் என்ன சொல்கிறாலும் அதை கேட்டுன்னு நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது வரக்கூடிய அந்த சனி பகவான் தான் போக்கு சனி அப்படின்னு ஒரு காரகத்துவத்தை சொல்கிறாங்க. அப்போ கற்கக்கூடிய வயசு, இளமை பருவம், அப்போ முதுமை பருவத்தில் வரக்கூடிய வயசு, இதெல்லாமே இந்த சனியை வந்து பிரிச்சுட்டான். 6 கிரக சேர்க்கை கண்டிப்பாக உலகளாவிய விஷயங்களும் சரி, அந்த 6 கிரகங்கள் சேர்க்கையாகக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த கிரக யுத்தம் வேறு நடக்கப் போகிறது. நிறைய மைனஸ் நடக்குதா பாசிட்டிவ் நடக்குதான்றதை காட்டிலும் ஒரு ஒரு என்ன அசுப கிரகங்கள் இந்த சனி பகவான். அப்போ ஒரு ராசியில் போயிட்டு ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் நம்ம எந்தெந்த காரியத்திலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுன்ற விஷயத்தை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். பட் வாங்க, இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். 12 ராசிகளில் இந்த சனி பகவான் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்குகிறார், நாம் எப்போதெல்லாம் கவசமாக பாதுகாப்பு கவசமாக எவற்றையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிதான் பார்க்க போகிறோம். பட் வாங்க பார்க்கலாம். தாய்மை குணம் கொண்ட கடகராசி என்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. நம்ம சனி பெயர்ச்சி வீடியோக்குள்ளே வந்துட்டோம். பட் விடுதலை விடுதலை விடுதலை, அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்பா ஹாப்பினஸ் ஹாப்பினஸ். 2.5 ஆண்டு காலம் நம்ம வந்து ஒரு செயின் லிங்க்ல இருந்தோம், செயின் கைதி மாதிரி இருந்தோம், ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தோம். நம்மளுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து பாசிட்டிவாக இல்லை அப்படின்றது தான் நிறைய பழம். சார் எங்கே போனாலும் எனக்கு வந்து ஒரு முட்டுச்சந்தாவே இருக்குது சார். நான் போய் டெட் எண்டில் தான் சார் போனேன், அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்திருக்கேன் சார். நிறைய ஹாரோஸ்கோப் பார்த்தாச்சு. பட் இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்குறார். கை விலங்க அவுத்து விட்டுட்டார். You can go in your life in happiness அப்படின்னு கொடுக்குறார். பட் ஆனால் இந்த கடகராசிக்கு பாதுகாப்பாகவும் இருக்கணும் சார். ஏற்கனவே நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துன்னு வந்திருக்கோம். இருந்தாலும் அதனுடைய அனுபவங்கள் நம்மளுக்கு இருக்கும். அனுபவங்கள் தான் ஆசான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த ஆசான் கற்றுக் கொடுத்த பாதை இனி உங்களுக்கு ஜெயமாகட்டும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஓகேவா? இந்த சனி நம்மளுடைய ராசிக்கு வரக்கூடிய இடம் 9ஆம் இடம். அப்போ நேர் எதிர் திசைகளில் ஒரு கோணம் திரிகோணத்தில் கிரகங்கள் வருவது சிறப்புன்னு தான் சொல்கிறா. விதி இருக்கே சார், சட்டம் சொல்லுதே சார், சட்டம். அப்போ என்ன நம்ம ஒரு வழக்காடு மன்றம் போகிறோம் அப்படின்னா அந்த சட்டம் இருந்துன்னா அந்த சட்டத்தை எடுத்து வச்சு நம்ம வாதாடுறோம் இல்லையா? அந்த மாதிரி சார் 9ஆம் இடம் நல்ல இடம் சார், திரிகோணம் சார். அப்போ நேர் எதிர் ராசி சார், ஒரே திசைகள் கொண்ட ராசி சார். அப்போ அந்த ராசியில் எனக்கு சனி வருதுன்னா அப்போ அது அசுப கிரகமாகவே இருந்தாலும் எனக்கு என்ன சார் அசுபம் பண்ணுமா? கண்டிப்பாக அசுபத்தன்மை இருக்கும். இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவது காரகத்துவம் குறைவாக இருக்கும். அவ்வளோதான், டேக் அவுட் லைஃப். அப்போ எடுத்துக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அப்போ சனி எப்படி எடுத்துக்கலாம்? நல்லவராக எடுத்துக்கலாமா? சனி என்பது அசுப கிரகம், 9ஆம் இடத்துல வர்றதுனால நமக்கு பாசிட்டிவ் பண்ணுவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பாசிட்டிவ் பண்ணுறக்கூடிய அதை வாங்கக்கூடிய தன்மை பாசிட்டிவ் உள்ள மனிதனாக நாம் மாற வேண்டும். ஆமாம், கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நம்ம மாறி ஆகணும் சார். ஏற்கனவே பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க, மாறுறோம், இப்போ அதை மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். பட் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு ஹாப்பினஸ் கிடைக்க போகுதுன்ற விஷயத்தை முதல்ல பார்த்துக்கலாம். அப்போ கடக ராசிக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெற்றி பெறலாம். முதல்ல உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் தான் திருமூலர் சொல்லியிருக்கார். அப்போ சித்த புருஷர்கள் என்ன பண்ணுறா, அந்த ஜீவனை தன்னுள் வைத்துக்கொள்ள என்ன பண்ணுறான்னா உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கா. அப்போ யோகா பண்ணுறா, அப்போ உடலை வளைக்கிறது எல்லாம் பண்ணுறா. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த வியாதியிலிருந்து தீரக்கூடிய விஷயத்தை கொடுக்குறார். அப்போ நல்ல மருந்துகளை கொடுக்குறாங்க, ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்க, தொழிலை கொடுக்குறாங்க சார், புதிய தொழிலை கொடுக்குறாங்க சார். உங்களுக்கு தொழில் புத்துணர்ச்சியோடு நடைபெறக்கூடிய விஷயங்கள், நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய தொழிலை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். பட் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தொழில் ஒன்று உள்ளே வரப்போகுது. பட் அது உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக போகுது. பட் இவ்வளவு நாட்களாக நீண்ட காலமாக இருந்து வந்த கடன் சுமைகள் குறைய போகிறது. எப்படி சார் குறையும்? நாங்கள் வேறு ஹவுசிங் லோன் போட்டிருக்கோம், பர்சனல் லோன் போட்டிருக்கோம், நிறைய டாக்குமெண்ட்டை வச்சுலாம் பணம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணும். என்னென்னா, நமக்கு நல்ல நேரம் நடக்குது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய நண்பர்கள், வரக்கூடிய நிதிகள் கூட இந்தா நான் வச்சுக்கோ, பட் இது வந்து இப்போ எனக்கு ஃபண்டு செலவு இல்லை, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, என்னோடய பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சுருக்கேன், நீங்கள் அப்போ எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தானாக தேடி வரும்பொழுது அது என்ன பண்ணுதுன்னா அதிர்ஷ்டமாக நமக்கு வருது. பட் அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. நமக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும், ஒருத்தர் காலில் விழுந்து கும்பிட்றான், அவன் கொடுக்கவே மாட்டான், 10,000க்கு 10 பைசா வட்டி 20 பைசா வட்டின்னு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வருதுன்னா அது நமக்கு நேரம் சரியில்லை, சரியில்லாத காலம் அப்படின்னு பேர். ரெண்டு விஷயத்தில் நம்ம பாதுகாப்பு பண்ணணும். அப்போ இப்போ என்ன நடக்குது, நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சாதகமாக வருகிறது அப்படின்னு பேர். இவ்வளோ நாளாக நீங்கள் ரொம்ப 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 கெஞ்சி கூத்தாடின்னு இருந்த விஷயமெல்லாம் அதுவாக ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நடக்க போகிறது, நல்லது நடக்க போகுது சார் உங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் உடல் ஆரோக்கியம் ஃபென்டாஸ்டிக், நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற மாதிரி உடல் ஆரோக்கியம் இருக்கும். ருணம் ரோகம் சத்ரு பாகத்திலெல்லாம் விடுதலை கிடைக்கும். எதிரிகள் உங்களுக்கு தும்சம், எதிரி இல்லாமல் போயிடும் சார். வழக்குகள்லேருந்து விடுதலை சார், நோய்களிலிருந்து விடுதலை, ஆமாம், கடன்களிலிருந்து விடுதலை, புது தொழில் ஒன்று உள்ளே வருது. 4-5 பாயிண்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க போகுது இந்த கடகராசிக்கு. பட் எங்கே சார் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா சகோதர வழி உறவுகளில் பாதுகாப்பாக இருக்கணும் சார். ஆமாம் சார், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்கிறாங்க சார். அப்போ அண்ணன் தம்பி உறவுகள்லாம் ஒரே தொப்புள் கொடி தானே சார் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சொத்து பத்தில் வந்து ஒரு பிரச்சனை வருது, வீடு மனை பிரிக்கிறதுல ஒரு பிரச்சனை வருது. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயம் இப்போ பூகம்பமாக வெடிக்குது.
ஆமாம், சகோதர சகோதரன் வழி உறவுகளில் பிரிவினைகள் கண்டிப்பாக வரும். மனச்சஞ்சலங்கள் வரும், மனக்குழப்பங்கள் வரும். யாராவது ஒருத்தன் நடுவில் வந்து சொல்லிட்டு போயிட்டு நம்ம வீடு துவாலாகும். இந்த விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக இதில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆமாம், வாகனங்கள் ஓட்டி போகும்போது கவனமாக இருங்க. ஆமாம் சார், டெய்லியுமே நான் பயணம் பண்ணால் தான் சார் என் வேலை, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அதுக்காக அஸ்ட்ராலஜர்ஸ் உன் சக்திராஜர்னா சொல்லிட்டாங்க வாகனத்தில் கவனமாக நீங்கள் வாகனத்தை தொடாமல் போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் என்ன இருந்தாலும் வாகனங்கள் எடுக்கும்போது உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் பயணம் பண்ணுறேன், என்னுடைய பயணம் நல்லபடியாக நடக்கணும், பட் எல்லாம் உன்னுடைய கையில் இருக்குது அப்படின்னு. சார் அப்போ நம்ம மேலே நம்பிக்கை இல்லையா சார்? நான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கேன், பட் டிரைவிங் எல்லாமே எனக்கு தெரியும், நான் ரேஸ் டிரைவிங்லாம் பண்ணுவேன், நான் ரேஸ்லேயே கலந்துட்டுருக்கேன். இருங்க சார், வானான்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரேக்கப் வைக்கிறான்னா வாகனத்தில் ஒரு பிரேக்கப் வைக்கிறா. பட் நீ நல்லா போனால் கூட எதிர வரோம் உன்னை காலி பண்ணுறா சாமி, பட் அதனால் கவனமாக இருங்க சாமின்னு நான் ஒரு இன்ட்யூஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளோதான், என்னுடைய கடமை முடிஞ்சு போச்சு. பட் வாகனம் ஓட்டும் போது கவனமாக ஓட்டுங்க. அப்போ ஃபஸ்ட் எய்டு முக்கியம், சேஃப்டி முக்கியம் அப்படின்னு பேர். சரிங்களா? அப்போ ஹெல்மெட் போடுங்க. பட் உங்களுக்கு என்னென்ன சேஃப்டியோ எல்லாமே தயாராக வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ வாகனத்துக்கு உண்டான பொருள் உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்டிஓ மாட்டிக்கிட்டார் நான் ஃபைன் கட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் போகாதீங்க. இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு, அதனால் முன்னெச்சரிக்கை இதெல்லாம் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் இவ்வளவு காலம் சார் நல்ல லாபங்கள் வருமே சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்போ இரண்டாவது திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா கவனமாக திருமணம் சார். ஏற்கனவே ஒரு லைஃப் வந்து ரொம்ப கேரியர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் இந்த காலகட்டம்லாம் இருக்கா அப்படின்னா, பட் இந்த காலகட்டம் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் சார் நீங்கள் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா சனி பார்க்கக்கூடிய பார்வையில் இந்த மூன்றாம் பார்வை 11ஆம் பார்வை பெருசாக ஹாப்பினஸ் கொடுக்காது சார் உங்களுக்கு. அப்போ இரண்டாவது திருமணம் இன்னும் நம்ம வாழ்க்கையை சிதைக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இப்போ வரும். எந்த ஒரு விஷயமே போகும்போது தெரியாது இல்லையா? நம்ம ஒரு ஊர் போகிறோம், அந்த ஊரில் மக்கள் எப்படி இருப்பா, தலைவன்கள் எப்படி இருப்பா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. போன பிறகு தான் தெரியும். அப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு மைனஸ் நடந்திருக்கு, பட் ஏற்கனவே வாழ்க்கையில் அடிபட்டிருக்கோம். பட் இன்னொரு திருமணம் நம்ம செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த காலகட்டம்லாம் அதுக்கு சரியான காலகட்டமான அவ்வளோவா ஃபேவரட்டாக இல்லைன்றது தான் என்னுடைய கூற்று உங்களுக்கு. பட் நீங்கள் ஹாரோஸ்கோப்பை சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம்ன்றதான் விஷயம். பட் பெருமளவு லாபங்களை இப்பொழுது எதிர்பார்க்கக்கூடாது சார். 10 ரூபா 10 ரூபா போட்டு 10 ரூபா வரணும்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. பட் லாபங்கள் குறையாமல் இருக்கா, பட் நஷ்டம் வராமல் இருக்கா, போட்ட முதலீடில் மைனஸ் வராது சார். போட்ட முதலீடில் உங்களுக்கு பந்தம் வராது. பட் 10 ரூபா வந்த இடத்துல ஒரு 3 ரூபா வரும். பட் நீங்கள் அதை வந்து எதிர்பார்த்துக்கணும். சரியா? அதை எதிர்பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய செலவினங்களை எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிக்கணும்.
அப்போ ஒரு நாளைக்கு வருமானம் 1000 ருபீஸ் வருது அப்படின்னா அதுக்கேற்ற செலவு பண்ணணும். பட் 500 வருது அப்படின்னா நான் 1000 ருபீஸ்க்கு வந்த செலவு தான் நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் கிரெடிட்டில் தான் போய் மாட்டணும். இதெல்லாம் உளவியல் ரீதியான ஒரு விஷயம். பட் அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த கடகராசிக்கு ஃப்ரெஷ்னஸ் ஒர்க்கு வருது. பட் நல்ல ஒரு திடமான ஒரு ஆரோக்கியம் கிடைக்க போகிறது. எதிரிகள் எல்லாமே காணாமல் போக போகிறார்கள். வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலையாக போகிறீர்கள் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் சென்ஸோடு நம்ம உள்ளே போயிடலாம். சரி, ஓகே. இந்த கடகராசினர் இந்த சனியினுடைய தாக்கம், சார் ஏதோ லாபம்லாம் குறைய போகுதுன்றீங்க, விபத்துக்கள்லாம் வாகன விபத்துக்கள்லாம் வரப்போகுதுன்றீங்க, சகோதர சகோதரி ஸ்தானத்தில் எங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, ரெண்டாவது திருமணத்தில் பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் சனி பகவான் கொடுக்க வராரு, நான் எப்படி சார் இதில் இருந்தெல்லாம் நான் மீளறது அப்படின்னா, ஒரு கிரகம் அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்தும் போது அதனுடைய காரியங்கள் நடந்தே தீரும் என்றது தான் உண்மையான கருத்து. இதை நான் மாற்றி வைக்கிறேன், இதை நான் அந்த கிரகங்களை இந்த இடத்துல இந்த இடத்த மாற்றுறேன், இதுக்கு ஒரு பெரிய யாகம் பண்ணுங்க, அதில் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னா அதெல்லாம் பெரிய அளவுலாம் இல்லை. என்ன நடக்கணுமோ அது விதி நடந்தாகணும். பட் நாம் என்ன பண்ணலாம், இந்த தாக்கத்திலிருந்து மாற்றுவதற்கான விஷயங்களை என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே கொடுத்து வச்சிருக்கான் பகவான், நம்மளுக்கு பிரவேப்படுத்திருக்கான் அப்படின்னா, இந்த மனிதர்களோடு மனிதராக மனித தன்மையோடு வாழ்வதற்கு முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும். ஆமாம், வாழ்வியல் பரிகாரங்களான மேன் டு மேன் ஹெல்ப்பில் உள்ள போங்க. பட் உங்களுடைய பெற்றோர்களை ஆதரிங்க. பெற்றோர்களுடைய மனம் குமுறும்படியான நிகழ்ச்சிகளை செய்யாதீங்க. உங்களுடைய மனம் அறிந்தும் பிற உயிர்களை வாட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சார் நான் சாப்பிட்றது வாரானா சிக்கன் சாப்பிட்றேன், மட்டன் சாப்பிட்றேன், இதெல்லாம் உயிரை கொல்றதுனா சார் அப்படின்னா இதெல்லாம் நம்ம மனிதனுடைய பிறவிகணும். இதை நான் நீ சாப்பிட சாப்பிடணுன்ற கைடன்ஸ்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கு இங்கே வரல. பட் இதெல்லாம் கேரக்டரல் விஷயம். பட் இருந்தாலும் இந்த உலகத்தில் ஒரு விஷயம் இதெல்லாம் தப்புன்னு சொல்லி நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருப்பா பிறவிலே. மனம் அறிந்து அவர்களை கண்டிப்பாக அந்த தவறுகளை செய்யாத பண்ணுங்க. பட் இன்னொரு ஆன்மாக்களை சந்தோஷப்பட வேதம் சொல்லி கொடுக்கறது தான் பைபிளும் சொல்லுது. பட் பைபிள் என்ன சொல்லி வச்சிருக்கா அப்படின்னா, என்றைக்கு நீ பிற ஆன்மாக்களை சந்தோஷப்படுத்துகிறாயோ உன்னுடைய ஆன்மா சந்தோஷப்படும் அப்படின்னு தான் அந்த வேத வசனம் சொல்லியிருக்கு, வாக்கியம் சொல்லியிருக்கு. அதுமாரி பிற ஆன்மாக்கள்னா நான் பிற மனிதர்கள், அப்போ இயலாத உள்ள மனிதர்கள், அப்போ எழுந்திருக்க முடியாத மனிதர்கள், அப்படி ஏதாவது ஒரு குறையுள்ள மனிதர்கள், அப்போ மனம் குன்றியவர்கள், அப்போ மனம் வேதளித்தவர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த உலகத்தில் அப்படியே திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வேளை போஜனத்துக்கே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை தாண்டி போகும்போது நம்ம மனம் எப்படி சார் இருக்கும்? ரொம்ப பாதகமாக தானே இருக்கும். பட் அந்த மாதிரி விஷயத்தில் கூட நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த சனி பகவான் அதை தான் சொல்கிறாரு. மனிதனோடு மனிதனாக இரு, மனிதத்தன்மையாக இரு, மனிதனுக்கு உதவி செய், உங்களுக்குள்ளே நீங்கள் இன்பங்களையும் மன மகிழ்வுகளையும் வளர்த்து கொள்ளுங்கள். இதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு கற்றுக் கொடுக்கறது தான் இந்த சனி பெயர்ச்சிலாம் வருது. பட் இதை புரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் பெருகிக் கொள்ளுங்கள். இருப்பதை கொடுங்கள் இல்லாதவர்க்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். கடகராசினர் வாழ்க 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 வாழ்க.